உங்களுடைய மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் 19, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைக்கு உங்களோட நாள் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பக்கியும் பஞ்சாங்கம் செப்டம்பர் 19 2025 வெள்ளிக்கிழமை, ஆவணி கிருஷ்ண பக்ஷம் திரையோதசிய திதி இன்று இரவு 11:37 வரை இருக்கும். அதன் பிறகு சதுர்தசி திதி தொடங்கும். நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் இன்று காலை 7:05 வரை இருக்கும். அதன் பிறகு மகம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் 20ஆம் தேதி காலை 8:05 வரை நீடிக்கும். யோகம் சித்தி யோகம் இன்று இரவு 8:41 வரை இருக்கும். அதன் பிறகு சாத்திய யோகம் தொடங்கி செப்டம்பர் 20ஆம் தேதி இரவு 8:06 வரை நீடிக்கும். கரணம் கரகரணம் இன்று காலை 11:27 வரை நீடிக்கும். அதன் பிறகு வணிஜ கரணம் இரவு 11:37 வரை இருக்கும். இதன் பிறகு விஷ்டி கரணம் தொடங்கும். அசுப காலம் ராகு காலம் காலை 10:50 முதல் மதியம் 12:20 வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் 3:21 முதல் 4:52 வரை இருக்கும். குளிகை காலம் காலை 7:49 முதல் 9:19 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை 8:43 முதல் 9:31 வரை மற்றும் மதியம் 12:44 வரை நிமிடம் முதல் 1:32 வரை இருக்கும். பரஸ்த வர்ஜியம் காலம் மாஸ்ட மாலை 7:35 முதல் 9:15 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4:42 முதல் 5:30 வரை இருக்கும். அமிர்த காலம் காலை 5:27 முதல் 7:05 வரை மற்றும் மீண்டும் காலை 5:08 முதல் 6:48 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் காலை 11:56 முதல் மதியம் 12:44 வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் மிருத்யு யோகம் இன்று காலை 7:05 வரை இருக்கும். அதன் பிறகு காண யோகம் அமலில் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6:18 சூரியாஸ்தமனம் மாலை 6:22 நிகழும். சந்திரோதயம் இன்று அதிகாலை 3:48 சந்திராஸ்தமனம் மாலை 5:04 நிகழும். சூரியன் இன்றும் கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று காலை 7:05 வரை கடக ராசியிலும் அதன் பிறகு சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் செய்வார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள்: மாத சிவராத்திரி விரதம், மக சிர அர்த்தம், பிரதோஷ விரதம். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் 6. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். செப்டம்பர் 19, 2025 வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு உங்களுக்காக சில நேரங்களை தனியாக ஒதுக்கிக் கொள்ளுங்கள். அது ஆன்மீக வளர்ச்சிக்கும் அல்லது உங்கள் சிந்தனை திறனையும் படைப்பாற்றலையும் புதிய பரிமாணங்களுக்கு கொண்டு செல்லவும் உதவும். உங்கள் வளங்களை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். அபாயகரமான முடிவுகள், சூதாட்டம் போன்ற அதிர்ச்சிகரமான செயல்களில் ஈடுபடாமல் இருக்க முயற்சியுங்கள். இன்று குடும்பத்தினர் மற்றும் குழந்தைகளுடன் தரமான நேரம் செலவழிப்பது முக்கியம். ஏனெனில் இது உறவுகளை வலுப்படுத்தி மனநிலையை மகிழ்ச்சியடையச் செய்யும். அறிவும் திறமையும் கொண்டு தாராளமான முடிவுகளை எடுக்க வேண்டும். இதுவே உங்கள் வாழ்க்கையில் நீண்ட பயணத்திற்கு வழிவகுக்கும். திட்டமிட்டு ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையில் செயல்படுவது இன்று உங்கள் நேரத்தின் முக்கிய குறிக்கோளாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் பல்வேறு பின்னணிகளை கொண்ட மக்களை சந்தித்து அவர்களிடமிருந்து புதிய கண்ணோட்டங்களை பெற வாய்ப்பு உள்ளது. சக ஊழியர்கள், நண்பர்கள் அல்லது குடும்பத்துடன் பயணம், முகாம் அல்லது வேறு மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவது உங்களை புதுப்பித்து உற்சாகம் சேர்க்கும். வாழ்க்கையில் எதுவும் முடியாதது அல்ல. உழைப்பையும் நேர்மறை சக்தியையும் பராமரித்து தொடருங்கள். உங்கள் முயற்சியை ஏழை அல்லது வசதி குறைந்த குழந்தைகளின் கல்வியில் செலவிடுவது உங்களுக்கு ஆழமான திருப்தியையும் மகிழ்ச்சியையும் வழங்கும். உங்கள் மரியாதைக்குரிய அடையாளமும் நிதி வளங்களும் ஒருவருக்கு உதவியுடன் சேர்ந்து பயன்படும் போது அது மற்றவர்களுக்கு நன்மை தருவதோடு உங்கள் வாழ்க்கையில் உண்மையான சந்தோஷத்தையும் நிறைவையும் கொண்டு வரும். இன்று புதிய மனிதர்களை சந்தித்து உறவுகளை விரிவுபடுத்துவதற்கும் அவர்களின் தேவைகள் மற்றும் மனநிலையை கவனித்துக் கொள்வதற்கும் சிறந்த நாள். இது போன்ற பண்பும் உங்கள் நேர்த்தியான அணுகுமுறையும் உங்கள் நற்பெயரை மேலும் உயர்த்தும். உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் செயல்களுக்கு சில நேரங்களை ஒதுக்குவது உங்கள் திறன்களையும் ஆளுமையையும் புதிதாக வெளிப்படுத்தும் வாய்ப்பாக இருக்கும். வீட்டின் அவசியமான வேலைகளையும் மூத்த உறவினர்களின் ஆதரவும் உங்களுக்கு பயனாக இருக்கும். பெரிய இலக்குகளை சிறு கட்டங்களாக பிரித்து செயல்படுவது கவலைகளை மெதுவாக குறைத்து தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிடுவது மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் தரும். ஆனால் நீண்ட நேர தனிமை சில சற்று அசௌகரியங்களை உருவாக்கலாம். வியாபாரம், தொழில் அல்லது புதிய வாய்ப்புகளில் இன்று முக்கிய முன்னேற்றம் காணலாம். மேலும் குடும்ப உறவுகளில் புத்திசாலித்தனமான நடவடிக்கைகள் உறவுகளை வலுப்படுத்தும். உடல் நலத்தில் சிறிய பலவீனம் அல்லது சளி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் தோன்றக்கூடும். எனவே ஆரோக்கியத்தை கவனிப்பது அவசியம். மொத்தத்தில் திட்டமிடல், நிதானமான அணுகுமுறை மற்றும் நேர்மறை மனநிலை இன்றைய நாளை உங்களுக்கு பயனுள்ளதாக்கும். புதிய முன்னேற்றங்கள் மற்றும் சந்தோஷங்களை சகோதரர் கொண்டு வரும். இன்று தானம் செய்யும் முயற்சிகள் மற்றும் நல்ல செயல்கள் உங்களுக்கு உள்ளார்ந்த அமைதியையும் மன திருப்தியையும் வழங்கும் சிறந்த நாள். உங்கள் வளங்களை கவனமாகவும் விவேகத்தோடும் பயன்படுத்துவது முக்கியம். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து நிதானமாக செயல்படுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நெருங்கியவர்களுடன் ஒரு சிறிய பயணம் உங்கள் பரபரப்பான நாளில் புத்துணர்ச்சி மற்றும் ஓய்வை சேர்க்கும்.
காதல் மற்றும் உறவுகள் உங்கள் எண்ணங்களை நிரப்பி இன்று அன்புக்குரியவரை சந்திக்கும் வாய்ப்புகள் தோன்றலாம். படைப்பாற்றல் அல்லது கலைத்துறையில் ஈடுபட்டவர்கள் சில சவால்களை எதிர்கொள்ளலாம். ஆனால் பாதுகாப்பான வழிகளை தேர்ந்தெடுப்பது நல்ல முடிவாக இருக்கும். நீண்ட காலமாக எதிர்பார்த்த வாழ்க்கை மாற்றங்கள் தொடர்பான அறிகுறிகள் இன்று தெளிவாகும். மேலும் உங்கள் வாழ்க்கை துணை இன்று உங்கள் மகிழ்ச்சிக்காக கூடுதல் முயற்சிகளை செய்யலாம். அதே சமயம் அவசர முடிவுகள் எடுக்காமல் வேலைகளை முடித்து நிதானம் மற்றும் பொறுமையுடன் செயல்படுவது வெற்றிக்கான சாவி. இன்று யோசனை மற்றும் கவனத்தோடும் உங்களின் நேரமும் முயற்சியும் சிறந்த பலன்களை தரும் நாள். இன்று உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளும் நாள். அதில் சமரசம் செய்யாமல் கவனமும் பொறுமையும் கொண்டே செயல்படுவது முக்கியம். குடும்ப உறுப்பினர்கள் வழங்கும் ஆலோசனைகளை நன்றாக பரிசீலிக்கவும், ஏனெனில் அவை உங்கள் வாழ்வில் பயனுள்ளதாக அமையும். எதிர்மறை சூழ்நிலைகளில் நிதானமாகவும் மன அமைதியுடன் செயல்படுவது அவசியம். குறிப்பாக செலவுகள் அதிகரிக்கும் போது சற்று கவலைப்படலாம். வீட்டில் மதவியோ அல்லது சமூக நிகழ்ச்சியோ நடக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் எதிரிகளின் செயல் பாவங்கள் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள். இந்த சவால்களை நிர்வகித்து கட்டுப்படுத்துவது முழுமையாக உங்களின் திறமையில் உள்ளது. மாமியார் உட்பட குடும்ப உறவுகளில் பதற்றம் அல்லது கோபம் தோன்றாமல் புத்திசாலித்தனமான மனம் மற்றும் அமைதியான அணுகுமுறையை ஏற்கவும். காதல் வாழ்க்கையில் நம்பிக்கை, மரியாதை, அன்பு ஆகியவை நிலைநிறுத்தப்பட்டு படைப்பாற்றல் சேர்க்கப்படும் போது உறவு மேலும் வலுப்பட்டு புதிய ஆற்றலை பெறும். இதுவே இன்று உங்கள் உறவுகளில் சிறந்த மாற்றங்களை உருவாக்கும். காதல் மற்றும் உறவுகளை புதுப்பித்து புதிய ஆற்றலை கொண்டு வர சிறந்த நாள். அதற்கு நீங்கள் செயலில் ஈடுபட்டு முன்முயற்சியுடன் நடப்பது அவசியம். பணம் மற்றும் நிதியை உணர்ச்சிகளிலிருந்து பிரித்து விவேகத்தோடு முடிவெடுக்க வேண்டும். இதுவே உங்களுக்கு நன்மை தரும். மனநிலையில் உணர்ச்சிகள் அதிகமாக இருப்பதால் உங்கள் துணையும் உங்களும் பரஸ்பர நேர்மையுடன் இருப்பது முக்கியம். அகங்காரம் அல்லது மறைவு உறவுகளில் இடம்பெறக்கூடாது, இல்லையெனில் எதிர்கால சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். திருமணத்திற்கு தகுதியான இளைஞர்கள் தற்போது நிலையான உறவுகளை உருவாக்க நேரமில்லாமல் இருக்கலாம். அதனால் சிறிய அனுபவங்களில் திருப்தி அடைய வேண்டிய நிலை இருக்கலாம். ஆனால் இதுவே உண்மையான காதலின் விருப்பத்தை எழுப்பும். இன்று எளிதில் கோபப்படுவது சவாலாக இருக்கலாம். எனவே உங்கள் உணர்ச்சிகளையும் பதில்களையும் நிதானமாக கட்டுப்படுத்துங்கள். புத்திசாலித்தனமான அணுகுமுறையுடன் செயல்பட்டால் விரைவில் உங்கள் வாழ்க்கையில் நிலைத்தன்மை, மகிழ்ச்சி மற்றும் அர்த்தமுள்ள துணையுடன் இணைவதற்கான வாய்ப்பு உருவாகும். இன்று தசு தொழில் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் மற்றும் வாய்ப்புகளை கவனிக்க சிறந்த நாள்.
நீண்ட காலமாக எதிர்பார்த்த மாற்றங்கள் தொடர்பாக உங்கள் ஆர்வம் மற்றும் திறமைகளை முழுமையாக ஈர்க்கும் சந்தர்ப்பம் தோன்றக்கூடும். சுறுசுறுப்பாக செயல்பட்டு முடிவெடுப்பதில் தாமதப்படாமல் இருங்கள். ஒருவேளை நேர்காணல், தொழில்முறை சந்திப்பு அல்லது முக்கிய அழைப்புகள் வந்து சேரலாம். உங்களோட தன்னம்பிக்கை மற்றும் தொழில் அறிவு சவாலான சூழ்நிலைகளிலும் உங்களை வெற்றி பெறச் செய்துள்ளன. எனவே தெளிவான யோசனையுடன் முதல் படியை எடுக்க இன்று அவசியம். பொது போக்குவரத்து அல்லது பயணத்தில் பணம் மற்றும் பாதுகாப்பில் கவனம் செலுத்துங்கள். கடந்த சில காலத்தை பிஸியாக கழித்த பிறகு இன்று மனம் பொழுதுபோக்கு, ஓய்வு மற்றும் படைப்பாற்றலின் வழியாக கடினமான சூழ்நிலைகளையும் மகிழ்ச்சியுடனும் கற்றலாகவும் மாற்றும் வாய்ப்பு உண்டு. பணியிடத்தில் புதிய யோசனைகள் மற்றும் கண்ணோட்டங்கள் உங்களுக்கு தனித்துவமான அடையாளத்தை வழங்கும். ஆனால் சில திட்டங்கள் எதிர்பாராத வேலை காரணமாக தாமதப்படலாம். மொத்தத்தில் நிதானம், புத்திசாலித்தனம் மற்றும் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு இன்றைய நாளில் தொழில் முன்னேற்றத்தையும் தனிப்பட்ட திருப்தியையும் சமநிலையில் பராமரிக்க முடியும். இன்று உங்கள் நாள் திட்டமிடப்படாத பொறுப்புகள் மற்றும் பரபரப்புகளால் நிரம்பி நேரம் மற்றும் ஆற்றலை சவாலுக்கு உட்படுத்தலாம். அதே சமயம் முகாம், மலையேற்றம் அல்லது குழு பணிகள் போன்ற வெளிப்புற நிகழ்ச்சிகளில் ஈடுபட வாய்ப்பும் உண்டு. இதில் உங்கள் சக ஊழியர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் கூட கலந்து அனுபவத்தை மகிழ்ச்சியுடனும் பயனுடனும் மாற்றுவர். வணிகம் மற்றும் தொழில்முறை நடவடிக்கைகளில் சில சவால்கள் தோன்றலாம். ஆனால் அனுபவமுள்ள ஒருவரின் வழிகாட்டுதல் உங்கள் பிரச்சனைகளை எளிதாக தீர்க்க உதவும். பெரிய முயற்சிகள் தொடங்குவதற்கான நேரம் இன்று உகந்ததல்ல. எனவே உங்கள் இலக்குகளை சிறு கட்டங்களாக பிரித்து திட்டமிடப்பட்ட முறையில் செயல்படுவது சிறந்தது. மாணவர்கள் படிப்பில் எதிர்கொள்ளும் சிரமங்களை பொறுமை மற்றும் கடின உழைப்புடன் சமாளிக்க முடியும். குடும்பத்தில் ஏற்பட்ட சண்டைகள் இன்று தீர்க்கப்படலாம். உணர்ச்சிகளால் இயக்கப்பட்ட அவசர முடிவுகளை தவிர்க்கவும். வாகனம் அல்லது பயணத்தின் போது முன்னெச்சரிக்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வியாபாரத்தில் புதிய திட்டங்களில் ஈடுபட வாய்ப்பு உள்ளது. மேலும் மத நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதால் மனநிறைவும் கிடைக்கும். நிதி நிலை இன்று பலனுரைக்கும். நண்பரின் உதவி மூலம் தடைப்பட்ட பணமும் மீட்கப்படலாம். இது உங்கள் பொருளாதார நிலையை வலுப்படுத்தும். இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் நேர்மறை முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதனால் உறவுகளில் புரிதலும் அன்பும் நிலைத்திருக்கும். சமூக வாழ்விலும் டுடே ஒரு விருந்தினர் வருகை அல்லது சந்திப்பு உங்கள் சூழலுக்கு உற்சாகமும் புதிய வாய்ப்புகளும் தரும். வேலை அல்லது தொழில்முறை சூழ்நிலைகள் இன்று சவாலானதாக இருக்கலாம். எனவே பொறுமை மற்றும் நிதானத்தோடு செயல்படுவது அவசியம். ஆரோக்கியத்தின் மீது உங்கள் மனநிலை நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் திடீர் கோபம், ஆவேசம் போன்ற உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி ஒரு மனமும் உடலும் சமநிலையில் இருப்பதை உறுதி செய்யுங்கள். நினைவில் வையுங்கள், தவறுகள் ஒன்ஸ் மனித இயல்பு. எனவே உங்களை குறை கூறாமல் மன அமைதியை பராமரித்து கோபத்தை தூண்டக்கூடிய சூழ்நிலைகளை தவிர்க்க முயற்சியுங்கள்.
இன்று உணர்ச்சி கட்டுப்பாடு, நிதானம் மற்றும் நேர்மறையான அணுகுமுறை உங்கள் உறவுகளையும் மனநிலையையும் வலுப்படுத்தும். இன்று 20 செப்டம்பர் 19 2025 வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் மற்றும் வாரத்தின் அடிப்படையில் நீங்கள் செய்ய வேண்டிய 4 விடயங்கள் மற்றும் தவிர்க்க வேண்டிய 4 விடயங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று செய்ய வேண்டியவை: லட்சுமி தேவியை வணங்குதல் மற்றும் தானம் செய்தல். வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவிக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இன்று பிரதோஷ விரதமும் இருப்பதால் தானம் செய்வதும் லட்சுமி தேவியை வணங்குவதும் பொருளாதார மற்றும் மன அமைதியை தரும். இது எதிர்காலத்தில் நிதி நிலைத்தன்மை மற்றும் செழிப்பை ஈர்க்கும். வணிகம் அல்லது வர்த்தகம் தொடர்பான பணிகளை வணிககரண நேரத்தில் காலை 11:27 முதல் இரவு 11:37 வரை செய்தல். வணிக கரணம் என்பது வணிகம் மற்றும் நிதி முடிவுகளுக்கு உகந்த நேரமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவது, வர்த்தகம் செய்வது அல்லது புதிய வேலையை தொடங்குவது வெற்றி மற்றும் லாபத்திற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். புதிய திட்டங்களை தீட்டி பகுப்பாய்வு செய்தல். சூரியன் கன்னி ராசியில் இருப்பதால் துல்லியம் மற்றும் பகுப்பாய்வு சிந்தனை அதிகரிக்கும். இன்று நீங்கள் முதலீடு அல்லது வணிகம் தொடர்பான திட்டங்களை பற்றி ஆய்வு செய்யலாம். இது சரியான முடிவுகளை எடுக்கவும் எதிர்காலத்தில் ஏற்படும் நஷ்டத்தை தவிர்க்கவும் உதவும். மாலையில் சிவனை வழிபடுதல். பிரதோஷ விரதத்தையொட்டி சிவபெருமானை வணங்குவது எதிர்மறை எண்ணங்களை நீக்கி வாழ்வில் ஸ்திரத்தன்மையை கொண்டு வருகிறது. பொருளாதார கண்ணோட்டத்தில் இது உங்கள் முயற்சிகளை பாதுகாத்து மன உறுதியை அதிகரிக்கும். இன்று செய்யக்கூடாதவை: ராகு காலத்தில் என காலை 10:50 முதல் மதியம் 12:20 வரை நிதி பரிவர்த்தனைகளை தவிர்த்தல். ராகு காலத்தில் எந்த ஒரு முக்கியமான நிதி அல்லது வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்வதும் தடைகள் மற்றும் இழப்புகளுக்கு வழிவகுக்கும். எனவே இதை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற செலவுகள் மற்றும் ஆடம்பரங்களுக்கு பணம் செலவழிப்பதை தவிர்த்தல். வெள்ளிக்கிழமைகளில் அதிகப்படியான பொருள் வசதிகளுக்காக பணம் செலவழிப்பது லட்சுமி தேவியின் கோபத்திற்கு ஆளாக்கும். இது பிற்காலத்தில் நிதி நெருக்கடிக்கு வழிவகுக்கும். உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்த்தல். குறிப்பாக காலையில் சந்திரன் கடக ராசியில் இருக்கும்போது. கடக ராசியில் சந்திரன் இருப்பது ஒருவரை அதிக உணர்ச்சி வசப்பட வைக்கும். உணர்ச்சிகளின் அடிப்படையில் எடுக்கப்படும் நிதி முடிவுகள் தவறுகளுக்கு வழிவகுக்கும். எனவே எந்த ஒரு ஒப்பந்தம் அல்லது முதலீட்டிலும் நடைமுறைக்கு ஏற்ற அணுகுமுறையை கடைபிடிக்கவும். யமகண்டம் காலத்தில் பிற்பகல் 3:21 முதல் 4:52 வரை பயணம் அல்லது புதிய தொடக்கங்களை தவிர்த்தல். இந்த நேரத்தில் தொடங்கப்படும் செயல்கள் தடைபடலாம் அல்லது மீண்டும் மீண்டும் தடைகளை சந்திக்க நேரிடலாம். குறிப்பாக அது பணத்துடன் தொடர்புடையதாக இருந்தால் இழப்புக்கான வாய்ப்புகள் அதிகம். பொருளாதார கண்ணோட்டம். இன்றைய நாள் செப்டம்பர் 19 2025 வெள்ளிக்கிழமை நிதி ரீதியாக கலவையான பலன்களை தரும்.
திரையோதசி திதி மற்றும் பிரதோஷ விரதம் காரணமாக மத காரியங்களுக்கும் தான தர்மங்களுக்கும் பணம் செலவழிப்பது சுப பலன்களை தரும். இது எதிர்காலத்தில் நிதி ஸ்திரத்தன்மைக்கு உதவியாக இருக்கும். காலை 7:05 சந்திரன் கடக ராசியிலும் அதன் பிறகு சிம்ம ராசியிலும் சஞ்சரிப்பதால் உணர்ச்சிகளின் அடிப்படையில் நிதி முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். சிந்தித்து முதலீடு செய்வது நன்மை பயக்கும். இன்றைய நாளுக்கான நிதி ஆலோசனை. முதலீடு மற்றும் திட்டங்கள். சரி, சித்த யோகம் இரவு 8:41 வரை உள்ளது. எனவே மதியத்திற்குள் புதிய முதலீடு அல்லது நிதி திட்டத்தை பற்றி சிந்திப்பது சுபமாக இருக்கும். நீண்டகால முதலீடுகளுக்கு இன்றைய நாள் சாதகமானது. வியாபாரம் மற்றும் வர்த்தகம். வணிஜ கரணம் காலை 11:27 முதல் இரவு 11:37 வரை இருக்கும். இது வணிக பரிவர்த்தனைகள் மற்றும் புதிய ஒப்பந்தங்களுக்கு நன்மை பயக்கும். வணிகர்களுக்கு ஒப்பந்தங்கள் மற்றும் பரிவர்த்தனைகளை இறுதி செய்ய இது ஒரு சாதகமான நேரம். செலவு மற்றும் சேமிப்பு. பிரதோஷ விரதம் இருப்பதால் அதிகப்படியான செலவுகளை தவிர்க்க வேண்டும். தேவையற்ற ஆடம்பரங்களுக்கு பணம் செலவழிப்பதற்கு பதிலாக அத்தியாவசிய பணிகள் மற்றும் எதிர்கால திட்டங்களில் கவனம் செலுத்துவது நன்மை பயக்கும். ஆபத்தான பணிகள். ராகு காலம் காலை 10:50 முதல் மதியம் 12:20 வரை மற்றும் யமகண்டம் பிற்பகல் 3:21 முதல் 4:52 வரை ஆகியவற்றில் எந்தவொரு நிதி முடிவையும் அல்லது பரிவர்த்தனையையும் செய்வதை தவிர்க்க வேண்டும். உயிர் போய் இது துஷ்டி இழப்புக்கு வழிவகுக்கும். பெறாசர் தாக்கங்கள். ரிசர்வ் டோர்ஸ் டு சூரியன் கன்னி ராசியில் இருப்பதால் பகுப்பாய்வு சிந்தனை அதிகரிக்கும். எனவே இன்று நீங்கள் நிதி திட்டங்களை அப்படின்னு தீவிரமாக ஆய்வு செய்யலாம். டூசநாதஸ் சந்திரன் சிம்ம ராசிக்கு சென்ற பிறகு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் நீங்கள் கொக்காசத் எடுக்க விரும்பலாம். ஆனால் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். பிரான்ஸ்மஸ்டி வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவியின் நாளாக கருதப்படுகிறது. எனவே இன்று நீங்கள் ஒரு புதிய நிதி முயற்சியை தொடங்கினால் பூஜை மற்றும் மந்திர ஜபத்துடன் தொடங்குவது நன்மை பயக்கும்.